சுப்பிரமணிய சிவா சார்.
வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில இந்தியாவினுடைய தலைச்சிறந்த கல்வி நிறுவனத்தினுடைய நிறுவனர் ஐயா விஸ்வநாதன் ஐயா வந்திருக்கிறது வந்து நமக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி. குறிப்பா வந்து ஒரு கலைத்துறையை ஒரு தன்னுடைய இணைத்துறையாக நினைத்து அதுக்கு இவ்வளவு பெரிய உதவி பண்றாங்கன்னா அப்பதான் ஒரு ஒரு துறை மேன்மை அடையும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற டாப் ஒரு ஃபைவ் இருக்குன்னா அதுல நம்பர் ஒன்ல ஐயாவுடைய நிறுவனம் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நிறைய படிக்கிற பசங்களை வந்து ஐயாவுடைய கல்வி நிறுவனத்துல தான் படிக்க வைக்கணும்னு மிகப்பெரிய ஆர்வத்தில் இருப்பாங்க. முதல் ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து விஐடியா இருக்கும். ஐயாவே இங்க வந்திருக்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அப்புறம் அரசி படம், இந்த படம் வந்து ஒரு கல்வி எவ்வளவு சிறந்தது, கல்வி எப்படி சிறப்பாக இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும், கல்வி என்பது மானிடத்தினுடைய உரிமை, கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனும் படித்தால்தான் அவன் சமூகத்தை முன்னேற்ற முடியும். அடுத்தது அவனுக்கு வரை அவனுக்கு பிறகு வருகின்ற தலைமுறையை அவன் சிறக்க வைக்க முடியும் என்றால்தான் கல்வியினுடைய மிகப்பெரிய பெருமை. குறிப்பா வந்து கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகந்தாங்க. இந்த திருக்குறள்ல பாத்தீங்கன்னா எதுக்கும் கால் இருக்காது, துணைக்கால் இல்லாத ஒரு திருக்குறள் இது. கற்க கசடர கற்றவை கற்றவன் நிற்க அதற்கு தகுந்த. ஒருத்தனை கல்வியை தப்பு இல்லாம படிச்சுட்டான்னா அவனுக்கு துணையே தேவை கிடையாதுன்றது இந்த திருக்குறள் முடியாது. அதனாலதான் இந்த திருக்குறள்ல துணைக்காலே இல்லாத திருவள்ளுவர் என்ன ஒரு கண்டென்ட் பாருங்க அதுல. அப்ப இந்த மாதிரியான சிறந்த விஷயங்களை நம்ம வந்து மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகள் முன்னாடியே நமக்கு வலியுறுத்தி இருக்கு நம்மளுடைய தமிழ் சமூகம். குறிப்பாக வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த தமிழ் சமூகம் வந்து மிகப்பெரிய சாதாரண மக்களும் கல்வியில மிக பெருசா இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் படித்த வரைக்கும் இங்க வந்து விஜயநகர பேரரசு வந்த பிறகுதான் கல்வியில் கொஞ்சம் தேக்கம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் தெலுங்கானதால தமிழர்கள் வந்து தமிழ் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உண்டாக்காம போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வள்ளலார் வந்து திருக்குறளை அதாவது திருவள்ளுவர் சொல்லிட்டு இருந்திருக்காரு, திருவள்ளுவர் அதாவது வள்ளலார் திருக்குறளை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் திருவள்ளுவர் திருக்குறளை வந்து எவ்வளவு அவ்வளவு பெருசா யாரும் பேசுறாங்கன்னு தெரியல. அவ்வளவு மாபெரும் ஒரு சிறந்த நூல், சிறந்த இலக்கியம் உள்ள நூல். மொழி என்னன்னு அவங்களுக்கு தெரியும். இப்ப மாடு வந்து பேசும், அம்மான்னு கத்தும், ஆனா அடுத்த வார்த்தை அதுக்கு தெரியாது. அதனாலதான் அதுக்கு வந்து மொழி கிடையாது. இப்ப நமக்கு ஒரு மொழி என்பது அடுத்தடுத்த வார்த்தைகள் இருக்கும், அந்த மொழி. அதனால அப்படி ஒரு இலக்கியத்தோட சேர்ந்த ஒரு செம்மொழி நம்ம கிட்ட இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க கூகுள்ல போனீங்கன்னா இந்த வேர்ல்டு வேர்ல்டஸ்ட் வேர்ல்டஸ்ட் லாங்குவேஜ்னு அடிச்சாலே வந்துடும். அந்த மாதிரியான மாபெரும் சிறந்த மொழிக்கு நம்ம சொந்தக்காரர்கள். அதனால இந்த படம் வந்து ஒரு கல்வியினுடைய சிறப்பை பேசுது, அடுத்து நீதித்துறையினுடைய சிறப்பை பேசுது. ஒரு போராடி என்னன்னா ஒரு சாதாரண கடை மனிதனுக்கும் நீதி வந்து சேரணும் அப்படின்றதான் இந்த வரலட்சுமி கேரக்டர் சொல்லுது. அதுல நான் ஒரு சீனியர் அட்வொகேட்டா பண்ணியிருக்கேன். இந்த படத்தை தயாரித்த, அதாவது வரலட்சுமி அம்மா தயாரிச்சிருக்காங்க, நடிச்சது வரலட்சுமி அன்பு சகோதரி. அடுத்தது வந்து இயக்கியிருக்காங்க என்னுடைய நண்பர் அவரு கிரண், சூரிய கிரண். ஆனா இடையில வந்து அவர் கொஞ்சம் உடல் நிலை சரியில்லாதால தவறுனால அந்த பொறுப்பை வந்து சிறப்பா வந்து தயாரிச்சும் இயக்கியும் அதை முடிச்சு தந்தாரு. அதோடு இல்லாம அந்த பேரை பார்த்து கரெக்டா அவர் பேரை முகரியும் பயன்படுத்தியிருக்காரு. அது மிகச்சிறந்த ஒரு கலைஞனுக்கான பண்பு மாண்பு. அந்த இதை சிரிப்பை போலவே மனுஷனுள்ள இவர் இயக்கிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த படத்துக்கு வந்திருந்த, இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்க அனைவருக்கும் மீண்டும் நன்றி. இதுல நம்ம வினோத் வந்து மிகப்பெரிய கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. மிக அதாவது வருங்கால சினிமாவினுடைய மிகச்சிறந்த ஒரு கலைஞனாக ஜொலிக்க போற வினோத்துக்கு வாழ்த்துக்கள். துள்ளாதமனம் துள்ள ஆல் சாங் ஹிட்டு. நாங்கெல்லாம் தஞ்சாவூர்ல இருக்கும்போது துள்ளாதமனம் துள்ள வந்து கண்டினியூஸா மூணு தடவை பார்த்தது துள்ளாதமனம் துள்ளமும் முதல் முதல் மரியாதை அண்ட் புதுவசனம், இதெல்லாம் கண்டினியூஸா பார்த்தா மூணு மூணு தடவை பார்த்தோம் அப்படியே கண்டினியூஸா. அதுல துள்ளாதமனம் துள்ளு வந்து அந்த படத்தினுடைய அடுத்தது விஜய்க்கு ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரரு. கல்விக்கு வந்து விஜய் இன்னைக்கு வந்து விருதம் தராரு. என்ன ஒரு அரசியலுக்கு வர்றவங்க கல்வியை வந்து மேம்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஐயாவுக்கு வந்து இப்ப ஐயா அடுத்தது வந்து ஐயா விஜய்க்கு என்ன சொல்லுவாருன்னு பதில் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிகச்சிறந்த அரசியலிருந்து மிகச்சிறந்த கல்வி நிறுவனத்தை உண்டாக்கியவர். ஐயாவுக்கு மீண்டும் நன்றி. ஐயா வந்து மிகப்பெரிய அவங்க தந்தையினுடைய பேர் நீங்க பத்திரிகையாளர் அனைவரும் அவங்க தந்தையை தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமானவர் பாரதி. உம் ஆஹ் பாரதி மிகச்சிறந்த, அதாவது விஜய் படத்துக்கு எல்லாம் ஓப்பனிங் சாங் அடிப்பாரு அவரு. அடுத்தது இப்ப ரஜினி படம், விஜய் படம் எல்லாத்துக்கும் அவர் எழுதணும். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல எங்க இதெல்லாம் சேர்ந்து பணிபுரிந்ததுக்கு ரொம்ப நன்றி. இவன் வந்து ரொம்ப கம்மியா பேசணும்னா சத்யா கொஞ்சம் ஜாஸ்தி பேசிட்டோம். பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் தெரிவிச்சு உட்காருங்க. நன்றி.
நன்றி சார். இயல்பா வந்து பட விழாக்கள்ல வந்து பேசுற பல விஷயங்கள் அர்த்தமற்றதா இருக்கும். ரொம்ப அர்த்தத்தோட பேசிய தமிழ் பற்றியும் தமிழர்கள் பற்றியும் தமிழர்களுடைய மேன்மையை பற்றியும் பேசிய எங்கள் சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் நீங்க சொன்ன மாதிரியே இங்க பல வேந்தர்கள் இருக்காங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஊடக சகோதரர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நிகழ்ச்சி கொஞ்சம் தாமதமா தொடங்கினதுக்கு முதல்ல ஒரு சின்ன வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்களோட அரசி படத்தோட ட்ரெய்லர் வெளியீடு நம்ம வேந்தர் ஐயாவால வந்து இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்கோம். எங்களை வாழ்த்துறதுக்காகவும் ஐயா அவர்கள் வந்து இங்க வந்திருக்காங்க. இப்ப நம்ம ராஜராஜன் சார் சொன்ன மாதிரி தான் எங்க எங்களோட இந்த அரசி படம் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இன்னைக்கு ட்ரெய்லர் வெளியீடு, இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள்ல படமும் வந்து வெளியிடுறதுக்கான எல்லா வேலைகளுமே நாங்க வந்து எடுத்து நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். ஐயாவோட வாழ்த்தோட படத்தோட மேக்சிமம் அதாவது தொண்ணூறு சதவீதம் ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டு எங்களுக்கு சென்னை விஐடியும் வேலூர் விஐடியும் தான். படத்துக்கு எங்களுக்கு வந்து பூஜை போட்டு எங்களுக்கு விளக்கேற்றி தொடங்கி வச்சதும் எங்களோட வேந்தர் ஐயா கரங்களால தான். அதை நான் இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு நான் சொல்லணும். அதே நேரம் வந்து எங்களுக்கு வந்து ஷூட்டிங்கான என்ன வேலையா இருந்தாலும் சரி, ஐயா கிட்ட உதவின்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்டா போதும். எங்களுக்காக வந்து எங்க ஐயா வந்து உடனே சரி போய் பாருங்க, எங்களுக்கு எந்த லொக்கேஷன் வேணும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே எங்களுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே எங்களுக்கு அந்த நேரத்துல எங்களுக்கு ஐயா செஞ்சு நிறைய பெரிய உதவி எங்களுக்கு செஞ்சிருக்காங்க. நன்றி கடன் பட்டிருக்கோம்ன்றது ஒரு வாரத்துல சொல்ல முடியாது. இந்த நன்றி கடனை தீர்க்கணும் அப்படின்னால எங்களுக்கு வந்து ஏழு ஏழு ஜென்மமும் எங்களுக்கு வந்து தேவை. அந்த அளவுக்கு நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம். ஆஹ் அரசியோட இயக்குனர் இந்த நேரத்துல இல்லை அப்படின்னாலும் அந்த இடத்துல எங்களுக்கு வந்து இப்போதைக்கு ராஜராஜன் சார் வந்து படத்துல பாதி நேரத்துல இருந்து படத்தை இயக்க ஆரம்பிச்சாச்சு. ஆஹ் அதனால வந்துட்டு இந்த நேரத்துல சூரியகிரண் அண்ணாவுக்கு நான் ஒரு வணக்கத்தை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் மற்றபடி வந்து இந்த படத்துல வந்துட்டு அருண் பாரதி ஒரு பாடல் எழுதியிருக்காரு, ஆஹ் நிலவை பார்த்திபன் ஒரு பாடல் எழுதியிருக்காரு, கானா பிரபா ஒரு பாடல் எழுதியிருக்காரு, நானும் ஒரு பாடல் இந்த படத்துல வந்து எழுதியிருக்கேன். திரைப்படத்துறைக்கு நான் முதல் முதல்ல பாடலாசிரியராக அறிமுகமான என்னை அறிமுகப்படுத்தின குரு வந்து ஏஆர் கே ராஜராஜன் சாருங்கிறத நான் வந்து பெருமையா நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா திரைத்துறைக்கு வர்றதுக்கு அவர் தான் இங்க முக்கியமான ஒரு காரணம். அதுக்கப்புறமா தான் நாங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு ஏழு வருடமா சினிமா துறையில வந்து நாங்க பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் எங்களோட முதல் தயாரிப்பான arasi வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நான் வந்து நினைச்சுக்கிட்டு அந்த கனவோடய நான் இப்ப பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் என்ன சொல்றதுன்னு தெரியல. சுப்பிரமணியம் சிவன் சார் வந்துட்டு எங்க மூணு படத்துல வந்து ஒரு வக்கீல் கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது வரலட்சுமி சரத்குமாருக்கு சீனியர் லாயர் அவங்க தான், நலங்கின்ற ஒரு கேரக்டர். வேந்தர் ஐயாவோட வேந்தர் ஐயா வந்து விஐடியை மட்டும் நிறுவல, தமிழ் இயக்கம் தமிழ் இயக்கத்துல நான் வந்து திருவள்ளூர் மாவட்ட செயலாளராகவும் தமிழ் இயக்கத்துல முக்கிய பொறுப்புல இருந்துகிட்டு ஐயாவுக்கு நாங்கள் தனியாக தமிழ் இயக்க பணிகள் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில வந்துட்டு பார்த்தோம்னா இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறது என்னன்னா, தமிழர்கள் தமிழ்ல பெயர் சூட்டுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஐயா அவர்கள் வந்து அறுபதினாயிரம் தூய தமிழ் பெயர்கள் கொண்ட புத்தகத்தை நாங்கள் வந்து தமிழ் இயக்கத்துல வெளியிட்டிருக்கோம். சிகாகோ மாநாட்டுல வந்து வேந்தர் ஐயா வந்து வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தை பத்தி நீங்க ரெண்டு வரிகள் எழுதணும் அப்படின்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். மக்கள்கிட்ட இந்த செய்தி வந்து போய் சேரணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த நேரத்துல எல்லாருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.
சந்திக்கிற மாதிரி ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு நிறைவை தருது. ஆஹ் எந்த முலாம் இல்லாம ஆஹ் ரொம்ப நேர்மையா ஆஹ் எல்லாமே ரொம்ப ஈரமா நாங்க எல்லாம் பழகுன ஒரே குடும்பத்துல இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வேந்தர் ஐயாஸ் பத்தி சொன்னாங்க, இந்த மாதிரி மிகுதி நேரம் வந்து தமிழுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, பாரதிதாசன் சொன்னது, ஆஹ் மெல்ல தமிழ் இனி சாகும் அப்படின்னு சொல்லுவார், சங்கே முழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கே முழங்கு அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் சொன்னாரு. அது வந்து வெற்றியின் சங்கே முழங்கு என்று சொன்னானா, இல்லை மெல்ல மெல்ல தமிழ் இனி சாகும், அவ்வாறு செத்து விட்டால் அங்கே ஒரு சங்கு ஒலிக்க வேண்டும் அல்லவா, அதற்காக சங்கே முழங்கு என்று சொன்னானா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விவாதம் நடந்தது. ஆனா இப்ப வேந்தர் ஐயாலாம் பார்க்கும்போது ஒருபோதும் தமிழ் சாகாது, என்றென்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கும், அது வெற்றியின் சங்காகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஆஹ் நன்றி ஐயா. அப்புறம் வந்து சுப்பிரமணியம் சிவா அண்ணன் அவங்க சொன்ன மாதிரி திருக்குறள்லாம் சொன்னாங்க, கற்க கசட கால் இல்லாம இருக்கணும்னா இன்னொருத்தன் காலில் நிக்காம இருக்கணும்னா நம்ம சொந்த காலில் நிக்கணும்னா கல்விதான் முக்கியம் அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய கருத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு படமா அரசி வந்திருக்கு. ஏன்னா ஐயா வந்து தன்னுடைய கல்வி நிறுவனம் மூலமாக நிறைய பேருக்கு பாடம் எடுத்துட்டு இருந்தாரு. இப்ப சினிமா துறையில வந்து படம் எடுத்துட்டு இருக்கிறாரு. ஆனா இப்ப அந்த படத்துலயும் ஒரு பாடம் எடுத்திருக்கிறாரு. அந்த பாடம் எப்படி கல்லூரியில நிறைய இளைஞர்களுக்கு நல்ல வெளிச்சமுள்ள எதிர்காலத்தை கொடுத்ததோ அது மாதிரி தமிழ் சினிமாவுக்கு இந்த படம் ஒரு வெளிச்சமுள்ள எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நன்றிங்க. அப்புறம் என் அண்ணன் ஏஆர் கே ராஜராஜா அவர் வந்து அறிமுகப்படுத்தினதுல நான் ஒரு துளி அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து எல்லாருக்கும் கொடுத்து பார்ப்பாங்க. இப்போ அவர் சொன்னார் இல்லையா, சூரியகிரண் சாருக்கு வந்து ஒரு பெரிய கிரெடிட் கொடுத்து இயக்குநருக்கு கொடுத்து பாக்கி பல அவர் நினைச்சது முன்னாடி இருந்தே அவர் அந்த படத்தை பண்ணிருக்கலாம். ஆனாலும் தான் பெற்றதை தனக்குள் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் இன்னொருத்தருக்கு கொடுத்து பார்க்கக்கூடிய பண்பாட்டு எப்பவுமே இருக்கு. அதை நான் எப்பவுமே பார்த்துருக்கேன். இன்னைக்கு அவரை உருவாக்கின கவிஞர்களை வரவிட்டு என்னன்னு இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா எண்ணிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய படைப்பாளிகளை உருவாக்கி இருக்கிறாரு. ஸோ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் செல்வா சார், உங்களுக்கும் இந்த வாழ்த்துக்கள் சார். அப்புறம் சுபாஷ் சார், எங்க பார்த்தாலும் கவிஞரை கவிஞர் மிகப்பெரிய அன்பு பாராட்டாரு. அப்புறம் வந்து Varalakshmi madam, Vinod sir. Vinod sir வந்து எப்ப மாதிரி பிஸி, நான் ரெக்கார்டிங் போட்டு போனேன் அங்க டப்பிங் பேசிட்டு இருக்காரு. எங்க பிரஸ் மீட் போனேன்னா அந்த படத்துல நான் நடிச்சிருக்கேங்கிறாரு. அன்னைக்கு நான் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஃபிளைட்ல ஏறி ஏர்போர்ட்ல உட்காந்து பக்கத்து சீட்ல பார்த்தா அவர் தான் உட்காந்துருக்காரு. எங்கெங்க போறீங்கன்னா நான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன் மதுரைக்குன்றாரு. ஸோ அது மாதிரி ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்காரு. இன்னும் நிறைய படங்கள் நீங்க நேரம் இல்லாத அளவுக்கு நடிச்சுக்கிட்டே இருக்கணும் சார். வாழ்த்துக்கள்.
தயாரிப்பாளராகவும் கவிஞராகவும் இருக்கின்ற திருமதி வரலட்சுமி அவர்களே, திரு சுபாஷ் அவர்களே, இந்த படத்தின் வெற்றிக்கு பாடுபட்டிருக்கின்ற அத்தனை பேரும் இங்கே பேசினார்கள். இன்றைக்குத்தான் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரெய்லர் சில நிமிடங்கள், எத்தனை நிமிடம்? இந்த ரெண்டு நிமிடத்தை பார்த்தாலே இது மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று எனக்கு தோன்றுகிறது. நான் வந்து ஒரு எழுபது வருஷமா சினிமா பார்க்கிறேன். நான் பார்த்த முதல் படம் பராசக்தி.
நான் ஷூட்டிங்கையும் பார்த்துருக்கேன். நான் குடியேற்றத்தில் படிக்கும்போது என்எஸ்கே அவர்கள், என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் மணமகள் நினைக்கிற படம் ஒன்று தயாரித்து அந்த ஷூட்டிங்கை ஒரு பக்கத்தில் கிராமத்தில் கொண்டு வந்து வைத்தார்கள். குடியேற்றத்துக்கு பக்கத்தில் நாங்கள் எல்லாம் எங்கள் ஆசிரியத்தில் அனுமதி கேட்டுக்கொண்டு அந்த ஷூட்டிங்கை போய் பார்த்தோம். நான் இப்போ ஏழாவது எட்டாவது படிக்கிறேன், ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டா இருக்கும். அப்போதுதான் முதன் முதலாக சினிமா எப்படி எடுக்கிறார்கள் என்பதை நான் பார்த்தது. பொதுவாக திரைப்படத்துறை சினிமா என்பதே பொழுதுபோக்குக்கு என்றுதான் சொல்வார்கள். ஆனால் அதை மாற்றி அமைத்தது தமிழ்நாடு தான். அறிஞர் அண்ணா அவர்கள் அதை மாற்றினார்கள். ஓரிரவு, வேலைக்காரி, இப்படி படங்கள். அதேபோல் கலைஞர் அவர்கள் எழுதிய பராசக்தி, இப்படி பல படங்களில் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை, சமுதாய சீர்திருத்தங்களை, அரசியல் சீர்திருத்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும், அதே நேரத்தில் பொழுதுபோக்கும் இருக்கும் என்று அன்றைக்கு செய்தார்கள். அது இன்னும் தொடர்கிறது. ஆனால் கொஞ்சம் குறைவா இருக்கு. சமூக சீர்திருத்தங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த படத்தில் நிறைய மக்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்க்கின்ற விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு வழக்கறிஞர் வழக்கறிஞராக தொழில் பார்த்து தன்னுடைய கட்சிக்காரனை காப்பாற்றினாலும் அவன் தவறு செய்தான் என்று நினைத்து அவனுக்கு தண்டனை கொடுக்கின்ற ஒரு வழக்கறிஞரை இதில் பார்க்கிறோம். இதுவரை தமிழ் படத்தில் இப்படி வந்ததாக எனக்கு தெரியவில்லை. வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். எல்லா நடிகர்களுமே மிக நன்றாக செய்திருக்கிறார்கள். பழைய படங்களுக்கு இதற்கும் ஒரு வித்தியாசம். நிறைய இப்போ தமிழ்நாட்டில் இதெல்லாம் இவ்வளோ படம் எப்போ அந்த காலத்திலே வந்ததில்லை. இப்போது வருகின்ற படங்களை எல்லாம் அவளால் வெளியிட முடியாமல் தியேட்டர்கள் கிடைக்காமல் பல படங்கள் இருக்கின்றன என்று நான் கேள்விப்படுகின்றேன். அதுவும் ஒரு பக்கம் வருத்தமா இருக்கு, இவ்வளவு கஷ்டப்பட்டு படம் எடுத்தவங்களால் வெளியிட முடியாமல் இருக்கிறது என்று. arasi மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று நான் நினைப்பதற்கு முதல் காரணம் இதில் சமுதாயத்திற்கு தேவையான கருத்துக்களையும் கொடுத்திருக்கிறார்கள். தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் இதிலே காட்டியிருக்கிறது. இது மிக மிக முக்கியமான ஒன்று. காரணம், நிறைய பேர் நம்முடைய சமுதாயத்திலே தவறு செய்பவர்கள் தப்பித்துக் கொள்வார். வசதி இருந்தால் தப்பித்துக் கொள்வார்கள், அல்லது அரசியல் தொடர்புகள் இருந்தால் தப்பித்துக் கொள்வார்கள். இதெல்லாம் எதுவும் முடியாமல் எந்த தவறு செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த படம் நமக்கு எடுத்துச் சொல்லி இருக்கிறது. இங்கே சுப்பிரமணிய சிவா அவர்கள் பேசும்போது தமிழ் இயக்கத்தை பற்றி எல்லோருமே இங்கே குறிப்பிட்டார்கள். தமிழ் இயக்கம் நிச்சயமாக நம்முடைய நாட்டுக்கு நல்லதை செய்யும். வெறும் தமிழ் பற்று மட்டுமல்ல, தமிழர்கள் தமிழ் மொழி வளர்ச்சி மட்டுமல்ல, தமிழர்களின் வளர்ச்சிக்கும் அது பாடுபட வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுத்து அதுல முக்கியமானது கல்விதான். தமிழன் நல்லவனாகவும் இருக்க வேண்டும், வல்லவனாகவும் இருக்க வேண்டும். நல்லவனாக இருப்பதற்கு திருக்குறளே போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை. திருக்குறளை படித்து அதன் வழி நடந்தாலே தமிழர்கள் நல்லவர்களாக இருக்க முடியும். வல்லவர்களாக இருப்பதற்கு நமக்கு கல்வி தேவை, கடுமையான உழைப்பு தேவை. இதெல்லாம் இருந்தால்தான் நாம் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதற்கும் தமிழ் இயக்கம் பாடுபடுகிறது. உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, எல்லோருக்கும் வேறு யாருக்கும் கிடைக்காது நமக்கு கிடைத்திருக்கிறது தமிழ் மொழி. உலகத்தினுடைய பழைய மொழிகள் ஏழு மொழிகள் என்று சொல்வார்கள். அந்த ஏழு மொழிகளிலே சில மொழிகள் பேச்சு வழக்கிலே இல்லாமல் போய்விட்டன, சமஸ்கிருதம் மாதிரி. சில மொழிகள் எல்லாம் மாறிவிட்டன, கிரேக்கம், லத்தீனம் போன்றவைகள்லாம் எழுத்தும் மாறிவிட்டன, பேச்சும் மாறிவிட்டன. ஆனால் மாறாமல் இருக்கின்ற ஒரே ஒரு மொழி உலகத்திலேயே தமிழ் மொழிதான். ஆனால்தான் கன்னடமும் கவிஞலும் கவின்மலையாளமும் துளுவும் உள்ளுபுறத்து உதித்தெழுந்து ஒன்று பல வாயிடினும் ஆரியம்போல் உலக வழக்கு அழிந்தெழுந்து சிதையாகும் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து பாடுது என்று பாடினார்கள். அப்படிப்பட்ட தமிழுக்கு நாம் சொந்தக்காரர்கள். அந்த தமிழுக்கு முக்கியத்துவம் வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு தேவையான மொழிகளையும் நாம் படிக்க வேண்டும். இன்றைக்கு ஏஐடிஓ படித்த மாணவர்கள் எண்பத்தி நாலு நாடுகளிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நான் இப்போ வெளிநாட்டுக்கு போனால் முதல் வேலை எங்களுடைய முன்னாள் மாணவர்களை சந்திப்பது. இப்போ இன்னைக்கு இரவு நான் போறேன், நாளைக்கு போய் சேர்ந்து நாளைக்கு மறுநாள் சிக்காகோவில் இருக்கிற எங்களுடைய முன்னாள் மாணவர்கள் கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். சிக்காகோவில் ஒரு நூறு பேர் இப்பொழுது பதிவு செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லாம் சாதாரண ஏழை வீடு அல்லது மத்திய தர வகுப்பை சார்ந்த குழந்தைகள் தான் இன்றைக்கு அந்த கல்வி அவர்களை கொண்டு போய் உயர்த்தி இருக்கிறது. நான் முதல் தடவையா நானும் என் மனைவியும் போனோம் வாஷிங்டனுக்கு ரெண்டாயிரத்துல. எங்களுக்கு சுத்தி காட்டுறவங்க ரெண்டு பேர் எங்களுடைய முன்னாள் மாணவர்கள். அவங்க யாருன்னு கேட்டா, தர்மபுரி பக்கத்துல ஒரு சின்ன குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஒருவனும், தென்னா தென் மாவட்டம் இது தென்னா தென்னார்காடு மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்தவன் தான் எங்களுக்கு வாஷிங்டனையே சுட்டி காட்டினார்கள். அதை பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருந்தது. அந்த கல்வி ஒருவரை எங்கே கொண்டு போய் விடும் என்று. அந்த கல்விக்குரிய முக்கியத்துவத்தை நாம் அளிக்க வேண்டும். இன்றைக்கு வெறும் பெற்றோர்களை நம்பித்தான் கல்வி இருக்கிறது. அதில் அரசாங்கமும் பங்கேற்க வேண்டும் என்ற ஆசை எனக்குண்டு.
ஒரு பகுதியை அரசாங்கம் கொடுத்தால் நிச்சயமாக இன்னும் அவ்வளவு பேரும் படிப்பார்கள். நாம் சினிமா துறை தமிழ்நாடு எப்பொழுதுமே தலைமை தாங்குவது. இந்த திரைப்படத்துறையில் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கின்றோம். அப்போது எல்லா படமுமே இங்கேதான் எடுப்பார்கள். நான்கு ஐந்து மொழிகள் எடுப்பார்கள். இப்பொழுதும் அதிகமாக எடுக்கப்பட்டு வருகிறது. அது மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். இந்த அரசு எல்லாவற்றிற்கும் அரசியாக இருக்கும் என்று நான் சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கடைசியில பஞ்சு டைலாக் சொல்லிட்டாங்க. ஐயாவோட வாக்கு பலிக்கட்டும். ஐயா வந்து அவங்களுடைய ஒரு மிக முக்கியமான முழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உயர்கல்வி நாட்டையும் உயர்த்தும் வீட்டையும் உயர்த்தும். நாம அதை ஒரு ஸ்லோகமாவே ஐயா வந்து எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வந்து என்னன்னா அனைவருக்கும் முன்னுதாரணமா. நன்றி.